ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். திருமணமான 78 நாளில் மரணித்த ரித்தன்யாவை பற்றி ஒரு சில விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்க தான் இந்த வீடியோ. முதல்ல என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை ரித்தன்யாவுக்கு தெரிவித்துக்கிறேன். அவங்க பிரிவால் வாடும் அப்பா, அம்மா, தம்பி, அவங்க சொந்தக்காரங்க எல்லாருக்காகவும் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன், அவங்களுக்கு மனதைரியத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு. திருப்பூர் மாவட்டம் அவினாசி ரித்தன்யாவின் ஊர். இவருக்கு வயது 27. இவங்க ஃபேமிலியில் அப்பா, அம்மா, ரித்தன்யா பெரிய பொண்ணு, அவங்களுக்கு ஒரு பிரதர். ரித்தன்யாவின் வயது 27. ரித்தன்யாவின் அப்பா ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. இவங்க நல்ல வசதியான ஃபேமிலி தான். ரித்தன்யாவின் கணவர் பெயர் கவின். கவின் அவங்க வீட்டில் ஒரே பையன். அப்பா அம்மா கவின் மட்டும்தான். இவங்க நல்ல வசதியான குடும்பம், கோடீஸ்வரங்க அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த ஏப்ரல் மாதம் ரித்தன்யாவுக்கும் கவினுக்கும் திருமணமான நிலையில் ஜூன் 28 ரித்தன்யா இறந்துட்டாங்க. இவங்களோட தற்கொலை முயற்சிக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கலாம். திருமணமாகி 15வது நாளில் பிறந்த வீட்டுக்கு வராங்க ரித்தன்யா. வந்து அப்பா கிட்ட சொல்லலை, அம்மா கிட்ட வந்து ஒரு சில விஷயத்த சொல்கிறாங்க. அம்மா வந்து அப்பாவுக்கு தெரிஞ்சால் அப்பா ரொம்ப வருத்தப்படுவாங்க, நீ அப்பா கிட்ட சொல்லாத, நீ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போமான்னு சொல்லிட்டு ரித்தன்யாவுக்கு அட்வைஸ் பண்ணி அவங்க திரும்ப அவங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 வாட்டி நடந்திருக்கு. ரித்தன்யாவும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்காங்க. அங்கே மாமியார் வீட்டில் இல்லாத கொடுமைலாம் அந்த மாமியார் வந்து இந்த ரித்தன்யாவுக்கு பண்ணியிருக்காங்க. ரித்தன்யா வந்து எந்த பொருளும் தொடக்கூடாது, இங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, துணியை வந்து வாஷிங் மிஷினில் போடக்கூடாது, நீ கையால் தான் துவைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கொடுமை. அது இல்லாமல் அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கே போகாமல் வீட்டிலே இருந்து பயங்கரமாக டார்ச்சர் கொடுத்துருக்காரு. அவங்களோட ஆடியோ கேட்டாங்கன்னா கல் மனசு கூட கரையும், அது போல தான் அவங்களோட ஆடியோ. இந்த சின்ன வயசில் இந்த அளவுக்கு வருத்தப்பட்டு அழுந்து இவ்வளோ துன்பப்பட்டு உடலாலையும் மனதாலையும் இந்த ரித்தன்யா வந்து இறந்து போனதை உண்மையாலுமே எந்த பேரண்ட்ஸ், பெண் பிள்ளையை பெற்ற எல்லா பேரண்ட்ஸும் அதை நினச்சி வருத்தப்படுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா நானும் வந்து ஒரு பெண் பிள்ளையை வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கொடுமை இனி ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடாது. ரித்தன்யா இறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இவங்க ரெண்டு வீட்லேயும் சம்மந்தம் பேசும்போது மாமியார் வீட்டிலேருந்து கேட்டிருக்காங்க 500 பவுன் நகை ஒரு கார் வந்து வேணும்னு சொல்லிட்டு. பெண் வீட்டில் 300 பவுன் நகை தான் போட்டிருக்காங்க. பேலன்ஸ் 200 பவுன் நகை இருக்குது. ஒரு 70 லட்சத்தில் கார் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க.
இந்த 200 பவுன் பேலன்ஸ் போடாதால மாமியாரும் மாமனாரும் ரித்தன்யாவை பயங்கரமாக கொடுமை பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் அவங்களோட பையன் வந்து வீட்லேயே வந்து ஒரு பையன்னு சொல்லிட்டு வீட்டு உள்ளே வச்சு வளர்த்ததால அவன் வந்து ஒரு மாதிரி சைக்கோவாக இருந்திருக்கான். வெளி தோற்றத்தில் வந்து வெளி உலகத்தில் நல்லா இருந்துட்டு எல்லார்ட்டையும் நல்லா பேசிட்டு பெட்ரூமில் இருக்கிறப்ப ரொம்ப மோசமாக நடந்துட்டு இருக்கான். ஒரு பெண்ணை எப்படி மதிக்கணும், ஒரு பெண்ணை எப்படி வழி நடத்தணும்னு கூட தெரியாத ஒரு பேய்க்கு போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவன் மனுஷனா இல்லை மிருகமா? ஒரு பொண்ணை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாத ஒரு மெச்சூர்டு இல்லாத ஒரு பையனுக்கு போய் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. மாமியார் மாமனார் வந்து அவனுக்கு வந்து ஒரு நல்ல வாட்ச் பண்ணி அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு என்னெல்லாம் எடுத்து சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லாமல் இந்த பொண்ணை வந்து அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. நீ வந்து சமையல் ரூம் உள்ள வரக்கூடாது, சாமி ரூம் உள்ள வரக்கூடாது, இங்கே உட்காரக்கூடாது, அங்கே உட்காரக்கூடாது, சாப்பிட்டா கூட திட்டுற அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து அதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணின்னு போகணும், இந்த பெண்ணோட வாழ்க்கையை எதுக்கு கெடுக்கணும்? வரதட்சணை எந்த உலகத்தில் இருக்கும்? இப்போ 2025 இருக்கோம் நம்ம. இந்த செஞ்சுரியில வரதட்சணை, இந்த நகை, பணம், வீடு எல்லாம் சுடுகாட்டுக்கு எடுத்துன்னு போக முடியுமா? இறந்து போயிட்டாங்க, அந்த உயிர் வந்து வாங்க முடியுமா? எவ்வளோ பணம் கொடுத்தாலும் வருமா? கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தா இந்த பெண்ணோட வாழ்க்கையை அவங்க மாமியார் வந்து காப்பாற்றிருக்கலாம். ஒரு பெண்ணுக்கு தான் ஒரு பெண்ணோட மனசு தெரியும்னு சொல்லுவாங்க. அது வந்து சின்ன பொண்ணு, அவங்களோட பொண்ணாக இருந்தால் அவங்க இப்படி தான் நடந்திருப்பாங்களா? இப்படிலாம் யோசிக்கும் போது அப்படியே கண்ணே கலங்குதுங்க. இந்த நியூஸ் வந்து சோஷியல் மீடியாவில், இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, அதுக்கப்புறம் நியூஸில் பார்க்குறப்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்படி கூட ஒரு பொண்ணுக்கு வந்து சாவு வருமா? இந்த பொண்ணு நல்லா வசதியான குடும்பம் தான், அந்த பையனும் நல்ல வசதியான ஃபேமிலி தான், எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்துருக்கலாம். ஒரு திருமணமான பொண்ணு வந்து திருமணமான உடனே மறு வீடு போவாங்க, சொந்தக்கார வீட்டுக்கு விருந்துக்கு போவாங்க, அப்புறம் வெளியில் சுற்றி பார்க்கறதுக்கு போவாங்க, ஹனிமூன் போவாங்க, சினிமாவுக்கு போவாங்க. எவ்வளோ ஜாலியான லைஃப் இருக்குது. பணம் இல்லாதவன் கூட இன்னைக்கு ஜாலியாக இருக்கான். பணம் இவ்வளோ இருந்து, இவ்வளோ வசதி, வீடு வாசல், பணம் எல்லாமே இருந்து கூட வாழ முடியாமல் இந்த பொண்ணு இவ்வளோ வேதனையில் வந்து இறந்துருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம்னு சொன்னால் 2 பேர் நான் சொல்லுவேன். ஒரு பக்கம் பேரண்ட்ஸு, இன்னொரு பக்கம் அவங்க மாமியார் மாமனார், புருஷன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு பெண் பிள்ளைய பெத்தா மட்டும் போதாதுங்க, வசதியான பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. யார் வரதட்சணை கேட்குறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் வந்து மேரேஜே பண்ணி கொடுக்காதீங்க. வரதட்சணைன்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும் போதே வெளியே போடான்னு சொல்லிட்டு இவங்க துரத்திருந்தா இவங்க பொண்ணை இன்னைக்கு காப்பாத்திருக்கலாம். நல்ல பையனா, நல்ல குடும்பமா, படிச்சிருக்காங்களா, எந்த கெட்ட பழக்கமும் இல்லையா, உங்க பொண்ணை வச்சு காப்பாத்துற அளவுக்கு அவனுக்கிட்ட வருமானம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஏழை பணக்காரன் ஜாதி மதம்லாம் பார்த்து பொண்ணு கொடுக்காதீங்க. பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ பேரண்ட்ஸ் நம்பி தான் இந்த உலகத்துக்கு வராங்க. சின்ன வயசுல குட் டச் எது பேட் டச் எதுன்னு அவங்க வளரும் போது ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் சொல்லி கொடுக்குறோம். தோலுக்கு மேலே வளர்ந்துட்டா ஃப்ரெண்ட்லியாக பழகணும். பேரண்ட்ஸை விட பெஸ்ட் ஃப்ரெண்டு இங்கே யாரும் இருக்க முடியாது. கணவராக இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கிட்ட எந்த அளவுக்கு நடந்துக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நடந்துக்கணும். ஒரு லிமிட்டுக்கு மேலே போச்சுன்னா இதை வந்து சரியில்லை, ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விலகி வந்திருக்கலாம். பேரண்ட்ஸும் அவங்க பெண்ணு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேட்டு ஒரு சில விஷயத்துக்கு மட்டும்தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி சைக்கோத்தனத்துக்கெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் அந்த பெண்ணு வந்து அவங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க அந்த ரூமுக்குள்ளே வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள் எவ்வளோ இருந்திருக்கலாம். இந்த ஆடியோ கேட்கும் போது அந்த அளவுக்கு வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லாதீங்க. வாழ்க்கை வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுமையாக வாழறது இல்லைங்க. சந்தோஷமாக கணவராக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அன்பை பரிமாறி அது அன்பால் வரணும். ஒரு செக்ஸுன்னு சொன்னால் கூட அது அன்பால் தான் வரணுமே வந்து ஒரு பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணுறதாலையோ இல்லை அடிக்கிறதாலையோ இல்லை கொடுமைப்படுத்துறதாலையோ வராது. இங்கே வந்து அவங்களுக்கு மெயின் தாட் என்ன இருக்குதுன்னா, ஒரு சைக்கோவுக்கு வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சது, அடுத்தது வந்து நகை பணம் கேட்குறவங்க குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி வச்சது. இந்த ரெண்டு தான் Rithanya டெத்துக்கு வந்து காரணமாக இருக்க முடியும். மற்றபடி அவங்கள்ட்ட அங்கே அன்பை காமிக்கிறவங்க ஒருத்தர் கூட இல்லை. அன்பா நாலு வார்த்தை பேசுகிறவங்க கிடைச்சிருந்தா இந்த பாப்பாவா இன்னைக்கு வந்து இல்லாமல் போயிருக்காது. ஒரு அவங்க ஃபேமிலி எப்படியாப்பட்ட ஃபேமிலின்னு தெரியல. இதுலேருந்து எல்லா பேரண்ட்ஸும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம பெண்கள்கிட்ட பெண்ணோ ஆணோ அவங்க எந்த மனநிலைமையில இருக்காங்க, வீட்டுக்கு வராங்களா, நம்மளை விட அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண இந்த உலகத்துல யாருமே கிடையாது. கண்டிப்பா நாலு பேர் என்ன பேசுவாங்க, நம்மளுக்கு சுத்தி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லா இருந்தாலும் நாலு பேர் பேசுவாங்க, கெட்டு போனாலும் நாலு பேர் பேசுவாங்க. நமக்கு நம்ம மட்டும்தான் வாழ முடியும். இன்னைக்கு நம்மளை பேசுறவன் நாளைக்கு நம்மளுக்கு ஒரு ரூபாய் தேவைன்னா கொடுக்கவே மாட்டான். அதனால இன்னொருத்தன் பேசுறத வச்சு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை டிசைட் பண்ணக்கூடாது. நம்ம வாழ்க்கையை நாம தான் வாழணும், நமக்கு நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தைரியமா வளர்க்கணும். குழந்தைங்க பெண் பிள்ளையை வளர்க்கும் போதே இதை சொல்லி கொடுத்து தான் வளர்க்கணும். நம்மள்கிட்ட படிப்பு இருக்குது. இன்னைக்கு அந்த காலத்தில் வந்து படிப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஆனால் இப்போ எல்லா துறையிலும் பெண்கள் வந்து சாதிக்கிறாங்க. இந்த ஸ்டேஜில் திருமணம் மட்டும் வாழ்க்கை இல்லை, திருமணத்துக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை நிறைய இருக்குது. படிப்பு இருக்குது அவங்கள்ட்ட, அதை வச்சு அவங்க வேலைக்கு போகலாம், வீட்டில் சுதந்திரமாக இருக்கலாம். பேரண்ட்ஸும் மெச்சூர்டான பெண்களுக்கு சுதந்திரத்தை தாங்க, போல்டாக வெளியே போகணும். அவங்க ஒரு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கூட ட்ராவலில் கூட பேரண்ட்ஸ் உதவி இல்லாமல் ட்ராவல் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நிறைய பெண்கள் வந்து பயப்படுறாங்க. அப்படி இல்லாமல் போல்டாக அப்போ தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. அங்கே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. கெட்டவனை எப்படி ஹேண்டில் பண்ணணும், நல்லவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ தான் அவங்க மனதைரியத்தை வளர்த்துப்பாங்க. பேரண்ட்ஸ் வந்து எல்லா ஸ்டேஜிலும் கூட இருக்க முடியாது. ட்ராவல் பண்ணுறதுல திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு பஸ் ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் கூட சரி, எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் கெட்டவங்களும் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். Rithanya வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து அந்த மாதிரி நடந்துக்கின அப்பவே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப அவங்க சைக்கோ, அவங்க வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் கிட்ட ஸ்ட்ராங்காக நின்று இருக்கணும். அவங்க பேரண்ட்ஸ் சமாதானப்படுத்தியிருந்தா கூட அவங்க போயிருக்கக்கூடாது. அப்படி அவங்க நின்று இருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்காது. உண்மையாலுமே ரொம்பமா வருத்தமாக இருக்குது. ஒரு பெண் பிள்ளைய ஆசை ஆசையாக பெற்று வளர்த்து 27 வருஷம் அவங்களோட தேவைகளை பார்த்து ஒவ்வொரு ஆசையும் பார்த்து வளர்த்தவங்க பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு பண பேய்ங்க, சைக்கோ பேய்ங்கள்கிட்ட வந்து மாட்டிக்கின்னு இந்த பாப்பா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்கோம். இவங்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கணும். வரதட்சணை கேட்குற பேரண்ட்ஸுக்கு இது ஒரு பாடமாக இருக்கும். தண்டனைகள் கடுமையானால்தான் குற்றங்கள் குறையும். ஒரு ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பேரண்ட்ஸ் வந்து பெண்களை மதிக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கணும். உங்களை பெற்றவங்களும் ஒரு பெண் தான், கூட பிறந்தவங்களும் பெண்கள் தான். ஒரு மனைவியாக வர்றவங்க அவங்களுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கணும், அவங்கள்ட்ட எப்படி அணுகுமுறை இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்து வளர்க்கணும் சின்ன வயசுலேருந்து. பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், ரித்தன்யாவின் மரணம் இதோட லாஸ்ட்டாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பெண்கள் போல்டாக தைரியமாக இருங்க. பெண்களை விட உயர்ந்த சக்தி இங்கே வேறு எதுவும் இல்லை.